அவ்வளவு எளிதா? அவ்வளவு எளிதா? கோழிக்கடை சென்றேன். குரூரமான சா மிகவும் சாதுவாக வந்து போகும் நிலை கண்டு ஸ்தம்பித்தேன். கோழிக்கடை சென்றேன். குரூரமான சா மிகவும் சாதுவாக வந்து போகும் நிலை கண்டு ஸ்தம்பித்தேன். அவ்வளவு எளிமையா மரணம்? இலகுவாக எவ்வளவு சுலபமாக எடுக்குதுயிர் எனக் கண்டேன். அவ்வளவு எளிமையா மரணம்? இலகுவாக எவ்வளவு சுலபமாக எடுக்குதுயிர் எனக் கண்டேன். கூட்டுக்குள் குவிந்து குறுகுறுத்து அடுத்தென்ன ஏற்படும் என்பதனை உணராது அருகிருக்கும் கடைக்குள்ளே கொண்டு செல்லப்பட்ட சகபாடிக்கு நடந்ததறியாது அடுத்த சில நொடியில் தன்னை பிடித்திடுவார் என்பதனை பற்றி புரியாது இருக்கின்றன அங்கே எத்தனையோ கோழிகள். கூட்டுக்குள் குவிந்து குறுகுறுத்து அடுத்தென்ன ஏற்படும் என்பதனை உணராது அருகிருக்கும் கடைக்குள்ளே கொண்டு செல்லப்பட்ட சகபாடிக்கு நடந்ததறியாது அடுத்த சில நொடியில் தன்னை பிடித்திடுவார் என்பதனை பற்றி புரியாது இருக்கின்றன அங்கே எத்தனையோ கோழிகள். வரிசையாய் சுருக்கு தடத்தில் உரிப்பதற்காய் பிடித்து வரப்படும் கோழிக்கு கழுத்தினிலே தடக்கயிறு மாலையென மாட்டப்படும். வரிசையாய் சுருக்கு தடத்தில் உரிப்பதற்காய் பிடித்து வரப்படும் கோழிக்கு கழுத்தினிலே தடக்கயிறு மாலையென மாட்டப்படும். அடுத்த ஓரிரண்டு கணங் கணங்கள் துடிதுடிப்பு படபடன்று அடுத்த ஓரிரண்டு கணங்கள் துடிதுடிப்பு படபடன்று சோக இறகடிப்பு எவரும் காக்க வாராரோ என்று இருவிழியில் ஏக்கம் குரலுக்கும் தொண்டைக்குள் சிக்கிய துயர் குரலுக்கும் தொண்டைக்குள் சிக்கிய துயர் இவற்றினோடு உயிர் போக கண்மூடி போம் அவைகள். ஓரிரண் வரிசையாகச் சுருக்கு தடத்தில் உரிப்பதற்காய் பிடித்து வரப்படும் கோழிக்கு கழுத்தினிலே தடக்கயிறு மாலை என மாட்டப்படும். அடுத்த ஓரிரண்டு கணங்கள் துடிதுடிப்பு படபடன்று சோக இறகடிப்பு எவரும் காக்க வாராரோ என்று இருவிழியில் ஏக்கம் குரலுக்கும் தொண்டைக்குள் சிக்கிய துயர் இவற்றினோடு உயிர் போகக் கண்மூடி போம் போம் அவைகள். மறுகணமே நீளும் கிரியைகள் சிறககற்றி தோலகற்றி மாங்காயோ மாங்காயோடு உள்ளுறுப்பு குடலகற்றி துண்டு துண்டாய் வெட்டி குவிக்க விலை போகும் சதை எலும்பு. மறுகணமே நீளும் கிரியைகள் சிறகர சிறககற்றி தோலகற்றி மாங்காயோடு உள்ளுறுப்பு குடலகற்றி துண்டு துண்டாய் வெட்டி குவிக்க விலை போகும் சதை எலும்பு. இவ்வளவு இலகுவா சாவு? புவியில் நிதம் எவ்வளவு உயிர் பறிப்பு நிகழ்கிறது. எனினும் ஏன் இவ்வளவு சாப்பயத்தோடு இவ்வளவு எவ்வளவு இவ்வளவு இலகுவா சாவு? புவியில் நிதம் எவ்வளவு உயிர் பறிப்பு நிகழ்கிறது? எனினுமேன் இவ்வளவு சாப்பயத்தோடு இடறி இடறிடுதோ நம் வாழ்வு? எனினும் ஏன் இவ்வளவு சாப்பயத்தோடு இடறிடுது நம் வாழ்வு?